இங்கே பாருங்கள், அரைக்கீரை சூப்பு. அரைக்கீரையை ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன். இது மிளகு, சீரகம் இதை போட்டுட்டேன். இதில் வந்து ஒரு கிளாஸ், 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து குக்கரை மூடிட்டேன். இப்போ வந்து நல்லா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒரு 8 விசில் வரட்டும். 8 விசில் வந்தோடனே நம்ம இதை சாறு எடுத்து அப்படியே சூப் குடிக்கலாம். இதை வந்து ஒரு கிளாஸ் குடித்தா போதும், நம்மளுக்கு கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாமே இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஒரு அரை கிளாஸ் கொடுத்து கொடுத்து பழக்கம் பண்ணுங்கள். அரைக்கீரையில் தான் நிறைய சத்து இருக்குது. நம்ம முருங்கைக்கீரையில் தான் சத்து இருக்குதுன்னு சொல்கிறோம். அரைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு இப்போ டைஜஷன் ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்குது. இது ஒரு அரை கிளாஸ் கொடுத்து பழகுங்க டெய்லியும், இல்லை வீக்லி 3 டேஸ் அப்படி கூட கொடுங்க. இது பாருங்கள், சூப் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சும்மா ஒரு எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க ஒரு அரை அரை கிளாஸ் குடிங்க.